Hi guys, இவ்வளவு நாள் நம்ம பார்த்தது எல்லாமே பிரைவேட் ஜாப் ஸ்கேம்ஸ். பட் நம்ம இப்போ பார்க்க போறது government job scam. Okay, government job scam சொல்றேன். அப்படி என்னடா கவர்மெண்ட் ஜாப் ஸ்கேம் நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மே தேர்ட்டி அன்னைக்கு முப்பது வயசு மதிக்கத்தக்க ஒருத்தர் வந்து கவர்மெண்ட் ஜாப் வேணும்னு சொல்லி ரெண்டு பேர்கிட்ட இருபது லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் கவர்மெண்ட் ஜாப்ன்றது வந்து செக்யூர். ஸோ அதுக்காக எவ்வளவு அமௌண்ட் வேணாலும் கொடுக்க இப்பவும் நிறைய பேர் ரெடியா இருக்காங்க, ரெடியா இருந்துட்டு இருக்காங்க. பட் நீங்க அமௌண்ட் கொடுக்கறது எனக்கு பொறுத்த வரையும் ஒரு தவறான விஷயம் தான் நான் நினைப்பேன். நீங்க அமௌண்ட் கொடுக்குற ஆளு உங்களை ஏமாத்திட்டு போகவும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நீங்க என்னதான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் உங்களுக்கு நீங்க இழந்த பணம் திருப்பி கிடைக்குமானா டவுட் தான். ஸோ ரொம்ப விழிப்புணர்வோட இருக்க பழகிக்கோங்க. ஒருத்தங்க கிட்ட நீங்க ஒரு வேலைக்காகவோ இல்ல எதுக்காகவோ காசு கொடுக்குறீங்கன்னா வேலை கிடைக்கணுன்றதுக்காக கொடுக்காதீங்க. நேர்மையான முறையில இது பண்ணுங்க. காசு கொடுக்காம நீங்க கவர்மெண்ட்டுக்குள்ள போறதுக்கு எவ்வளவோ வழிகள் இருக்கு. அதை முடிஞ்ச அளவு முயற்சி பண்ண ட்ரை பண்ணுங்க. ஓகே, நம்ம அந்த ஸ்கேமை பத்தி பேசுவோம். ஒண்ணு கிடையாது, இவருக்கு வந்து வயசு முப்பது. இவர் ஊர் பாத்தீங்கன்னா மதுரை. மதுரையில ஒரு பர்டிகுலர் இடம், நான் சொல்ல விரும்பல. என்ன ஆச்சு அவருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரெண்டு பேர்கிட்ட கவர்மெண்ட் ஜாப் வாங்கி தர சொல்லி, அதுவும் the department of marriage லைஃப்னு சொல்றாங்க, அதுல கவர்மெண்ட் ஜாப் வாங்கி தர சொல்லி இருபது லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு. கொடுத்துட்டு அவரும் அவங்கள்ட்ட இருந்து பதிலுக்கு ரெஸ்பான்ஸ் வரும் ரெஸ்பான்ஸ் வரும் பயங்கரமா வெயிட் பண்ணிருக்காரு. பட் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரல. அதனால அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட இருந்து நீங்க இருபது லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் எனக்கு கவர்மெண்ட் ஜாப் வாங்கி தரேன்னு சொல்லி வாங்குனீங்க, என் பணத்தை எனக்கு திருப்பி கொடுங்கன்னு கேட்டதுக்கு அவங்க வந்து ரொம்ப மோசமா அவரை வந்து த்ரெட்டன் பண்ணிருக்காங்க. அப்படி என்ன த்ரெட்டன் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நீ திரும்பி காசு கேட்ட உன் மூளையை வெட்டிடுவோம் அப்படின்ற மாதிரி த்ரெட்டன் பண்ணிருக்காங்க. அவரு என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறம் போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. கம்ப்ளைண்ட் ஆக்ஷன் எடுத்த போலீஸ் அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி அவரோட அமௌண்ட்டை அவருக்கு திருப்பி தரதுக்கான நடவடிக்கையில இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், அவன் எனக்கு கவர்மெண்ட் வாங்கி தரான், ஜாப் வாங்கி தரான், இவன் எனக்கு கவர்மெண்ட் ஜாப் வாங்கி தரான்னு சொல்லி யார்கிட்டயும் பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க. இது மாதிரி நிறைய ஸ்கேம்ஸ் நம்மளை சுத்தி நடந்துட்டு இருக்கு. ஜாப் இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸை நோக்கி தான் இந்த ஸ்கேம்ஸ் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஜாப் வாங்கி தரேன், நீ இந்த கோர்ஸ் பண்ணு, நான் உனக்கு ஜாப் ஏற்பாடு பண்ணி தரேன், அது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ வேலை தேடி வெளியூருக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, சரி உள்ளூர்லேயே கவர்மெண்ட்ல இப்படி எல்லாம் அமௌண்ட் கொடுத்து வேலை வாங்கலாம்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒண்ணுக்கு நூறு தடவை யோசிச்சுக்கோங்க. யோசிச்சு ஒரு விஷயத்தை செய்யுங்க. Thank you.